மக்களுடன் மனதின் குரல் பொதிகை தமிழ் தொலைக்காட்சியில் நூற்றி இருபத்தைந்தாவது மாதத்தை எட்டி சரித்திர சாதனை படைக்கும் பிரதமர் மோடியின் மன் கி பாத் நிகழ்ச்சி. நாட்டு மக்களுடன் உரையாடும் மோடிஜி. நமோ ஆப் மற்றும் சாரல் ஆப் மூலம் பிரதமரோடு பேசி மகிழும் அரிய வாய்ப்பை பெற்றிடுவீர். வி ரமேஷ், வழக்கறிஞர், மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பாஜக.
நாட்டினுடைய அந்த சிந்தனை ஓட்டம் எப்படி இருக்குங்கிற அடிப்படையில் எடுக்கப்பட்ட ஒரு கருத்து கணிப்பு. அந்த கருத்து கணிப்பில் vijay அவர் வந்து எப்படியும் வாக்கு வாக்குகளை பிரிப்பார். வாக்குகளை பிரிக்கும் பொழுது திமுக வாக்கையும் அவர் பிரிப்பார். அதை தாண்டி திமுகவுக்கு எதிரான வாக்குகளை அவர் ரொம்ப அதிகமாகவே பிரிப்பாருங்கிற மாதிரி இந்த கருத்து கணிப்புல குறிப்பிடுறாங்க. திமுக கூட்டணிகளுடைய வாக்கு சதவீதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து நாற்பத்தி ஏழு சதவீதம், பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஐம்பத்தி ரெண்டா இருந்துச்சு. இன்னைக்கு ஆகஸ்ட் இருபத்தஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அது நாற்பத்தெட்டா குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பன்னெண்டு சதவீதம் தான் அவங்க இருந்தாங்க. அதே போல இந்த வருடத்தினுடைய பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஏழு சதவீதமாக இருந்துச்சு. ஆனால் தவெக வருகை பிறகு சீமான் அவருடைய பிரச்சாரம் சொல்லி இந்த கட்சிகளுடைய இந்த வளர்ச்சி என்பது தற்போது அவர்களை vijay பொறுத்த அளவுக்கு திமுகவுக்கு எதிரான வாக்குகளை தான் பிரிப்பாருன்னு நான் ஏற்கனவே சொன்னது போல அதிமுகவுக்கு அதிகமான பாதிப்பை ஏற்படுத்த போறதும் vijay அவர்கள் தான். அதே போல சரி, இப்போ இந்த கருத்து கணிப்புலாம் வந்து பலிக்குமா நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதை பொய்யாக்குனதையும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் தான். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு இடங்கள்ல ஐநூற்றி நாற்பத்தஞ்சுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு இடங்களை பாஜக பிடிப்பாங்கன்னு சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை சட்ட தேர்தலில் கருத்து கணிப்பு வந்து இந்த செய்தி ஊடகங்கள்லாம் வெளியிட்டாங்க. காங்கிரஸ் நூற்றி நாற்பத்தாறு, அதே போல இதெல்லாம் இந்த மாதிரி கருத்து கணிப்பு சொன்னாங்க. இதில் ஒன்று கூட நடக்கவே இல்லைங்கிறது தான் எங்கள் வேதனையான உண்மை. டிஎம்கே கூட்டணி வந்து இன்னைக்கு தேர்தல் நடந்தால் நாற்பத்தெண்டு பர்சன்டேஜ் சொல்றாங்க இல்லையா? இந்த எட்டு மாசத்துக்கு பிறகு ஒரு பேச்சுக்கு மக்களவை தேர்தல் எட்டு மாசத்துக்கு பிறகு நடக்குது அப்படின்னா இந்த நாற்பத்தெட்டு நாற்பதாகவும் மாறலாம், முப்பதாகவும் மாறலாம், இல்லை ஐம்பதாகவும் மாறலாம். ஸோ பிரச்சாரம் எப்படியெல்லாம் வடிவமைக்கப்பட்டு எப்படியெல்லாம் கொண்டு போகப்படுகிறதோ அந்த அடிப்படையில் தான்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். தேர்தலுடைய நெருக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது மாதம் தான் இருக்குது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். அந்த தேர்தலுக்குரிய அந்த பணிகள், தேர்தல் பணிகளில் எல்லா கட்சிகளுமே படு ஜோராக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சுற்றுப்பயணம், இன்னொரு பக்கம் முதல்வர் ஸ்டாலினுடைய பயணங்கள், இந்த பக்கம் vijay அவருடைய மாநாடு, சீமான் அவர்கள் மாநாடு போட போறாரு, தொடர்ச்சியாக தேர்தல் பிரச்சாரம் சொல்லி ரொம்ப படு பயங்கரமாகவே இந்த தேர்தல் நடந்துட்டு இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய காலங்களில் இன்னும் இந்த பிரச்சாரம்ன்றது வீரியம் எடுக்குங்கிற மாதிரியும் நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. குறிப்பாக நான்கு முனை போட்டியாக இப்போ வரைக்கும் இருக்கு. நம்ம பேசிட்டு இருக்க இந்த நிமிஷம் வரைக்குமே திமுக கூட்டணி கூட்டணிகள், அதே போல் அதிமுக பாஜக கூட்டணி, தவெக, அதே போல் இந்த பக்கம் சீமானவருடைய நாம் தமிழர் கட்சி, இப்படி நான்கு முனை கூட்டணியாக நான்கு முனை போட்டியாக இருக்கக்கூடிய இந்த தேர்தல் எப்படி இதில் வந்து யார் முன்னுக்கு வரப்போறா, எப்படி இந்த தேர்தல் அமைய போகிறதுங்கிறதெல்லாம் பல மில்லியன் டாலர் கொஸ்டினாகவே இருக்குன்னே நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த தேர்தல் நெருக்கம் வரும்பொழுது எல்லா ஊடகங்களும் எல்லா தனியார் நிறுவனங்களும் இந்த தேர்தல் சம்பந்தப்பட்ட ஆய்வு செய்யக்கூடிய நிறுவனங்கள் போல் எடுப்பாங்க. ஓட்டர் அதை யார் ஜெயிப்பா யார் தோப்பான்ற மாதிரி ஒரு இது எடுப்பாங்க, லிஸ்ட் எடுப்பாங்க இல்லையா, அந்த கருத்து கணிப்பு எடுப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இந்தியா டுடே சி ஓட்டர் இணைந்து கருத்து கணிப்பு ஒன்று பண்ணியிருக்காங்க. Mood of the nation M O T N அப்படிங்கிற ஒரு டேக்லைனோட மூட் ஆஃப் the nation, நாட்டினுடைய அந்த சிந்தனை ஓட்டம் எப்படி இருக்குங்கிற அடிப்படையில் எடுக்கப்பட்ட ஒரு கருத்து கணிப்பு. அந்த கருத்து கணிப்பில் தமிழகத்தை பற்றி அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். விஜயுடைய விஜய் பற்றி அந்த தவெக வருகைக்கு பின்னால் இந்த கருத்து கணிப்பு வந்து எடுக்கப்பட்டிருப்பதால தாவேக்காவினுடைய வருகை எந்த அளவில் எந்த அளவுக்கு இந்த இடத்துல முக்கியத்துவமாக இருக்குங்கிறதும் இதில் கூடுதலாக சொல்லப்பட்டிருக்கு. ஜூலை ஒன்றில் ஆரம்பித்த இந்த கருத்து கணிப்பு ஆகஸ்ட் பதினாலு இந்த மாதத்தினுடைய பதினாலாம் தேதி வரைக்கும் நடத்தப்பட்டு அதனுடைய முடிவுகள் வெளியாகி இருக்கு. இப்போ மக்களவை தொகுதியில் தொகுதிகளை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட இந்த கருத்து கணிப்பில் குறிப்பாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஆன்டி இன்கம்பன்சி, அதாவது திமுக அரசுக்கு எதிராக பல்வேறு மக்களுடைய மனநிலை இருந்தாலும் அரசின் மீதான ஒரு வெறுப்பு, அரசின் மீதான ஒரு சின்ன கா பிரச்சனைகள் இருந்தால், பல பிரச்சனைகள் நடக்குது, அதெல்லாம் மக்கள்கிட்ட ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதியில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இப்போ இன்னைக்கு தேர்தல் வச்சாலும் முப்பத்தி ஆறு இடங்களில் திமுக வெல்லும் அப்படிங்கிற மாதிரி இந்த கருத்து கணிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கு. திமுக பிளஸ் கூட்டணிகள் வெல்லும். அதே போல் அதிமுக பாஜக இரண்டு பேரும் சேர்ந்து போட்டியிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு மூன்று இடங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. முப்பத்தி ஒன்பது இடத்துல முப்பத்தி ஆறு இடம் திமுக கூட்டணிகளுக்கும், அதே போல் மூன்று இடம் அதிமுக பாஜகவுக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுல குறிப்பா அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, விஜயனுடைய வருகை தான் திமுகவின் திமுக பிளஸ் கூட்டணிகளுடைய வெற்றிக்கு காரணமாக அமைகிறது அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதுல அது என்ன எதுக்காக அப்படின்னா, விஜய் அவர் வந்து எப்படியும் வாக்கு வாக்குகளை பிரிப்பார். அப்ப வாக்குகளை பிரிக்கும் பொழுது திமுக வாக்கையும் அவர் பிரிப்பார். அதை தாண்டி திமுகவுக்கு எதிரான வாக்குகளை அவர் ரொம்ப அதிகமாகவே பிரிப்பாருங்கிற மாதிரி இந்த கருத்து கணிப்புல குறிப்பிடுறாங்க. அதாவது திமுக கூட்டணிகளுடைய வாக்குகளை தாண்டி அதிமுக பாஜக மாதிரியான நாம் தமிழர் கட்சி மாதிரியான எதிர் வாக்குகளை பிரிக்கும் பொழுது இங்கே வாக்குகள் சிதறடிக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது திமுக குறைந்த ப பர்சன்டேஜே இருந்தால் கூட ஒரு பத்து பர்சன்டேஜ் திமுக எடுத்திருக்கு அப்படின்னா கீழே இருக்கக்கூடியவங்கெல்லாம் எட்டு ஒன்பதுன்னு இருந்தால் பத்து தானே பெருசு, அப்போ பத்து தானே ஜெயிச்சதுன்ற கணக்கு. அந்த அடிப்படையில் தவெக ஒரு ரோல் பிளே பண்ண போகுதுங்கிற மாதிரியும் அந்த கருத்து கணிப்பில் குறிப்பிட்டிருக்காங்க. இதில் குறிப்பாக அவங்க சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டிஎம்கே பிளஸ் கூட்டணிகளுடைய வாக்கு சதவீதம் நாற்பத்தி ஏழு சதவீதம். அதுவே இந்த வருடத்தினுடைய பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரியில் அந்த கருத்து கணிப்பு எடுக்கும்போது ஐம்பத்தி ரெண்டா இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து நாற்பத்தி ஏழு சதவீதம். அதுவே அந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்ச பிறகு இந்த இந்த வருஷத்தினுடைய பிப்ரவரி மாதம் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜாக இருந்துச்சு. ஆனால் இவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் இன்னைக்கு அவங்களுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவா இருக்கு அப்படின்னா நாற்பத்தெட்டு சதவீதம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுகிறது.
அதே போல் இதே திமுக கூட்டணிகளுடைய வாக்கு சதவீதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து நாற்பத்தி ஏழு சதவீதம், பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஐம்பத்தி ரெண்டா இருந்துச்சு. இன்னைக்கு ஆகஸ்ட் இருபத்தஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அது நாற்பத்தெட்டா குறைஞ்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதே மாதிரி ஏடிஎம்கே பிஜேபி பிஜேபி பற்றி அவங்க கருத்து கணிப்பில் குறிப்பிடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பத்தோரு சதவீதம், ரெண்டு பேருமே சேர்த்து நாற்பத்தோரு சதவீதம் இருந்தாங்க. அதுவே இந்த வருஷத்தினுடைய பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இரு இருபத்தோரு சதவீதமா அது வந்து மாறுச்சு, கம்மியாச்சு, நாற்பத்தொன்னு இருபது சதவீதம் அடி வாங்குச்சு. ஆனா இப்ப நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் மையப்படுத்தி எடுக்க எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புல முப்பத்தி ஏழு சதவீதம் இப்போ அவங்க இருக்கிறாங்கன்ற மாதிரி இன்னைக்கு அவங்க தேர்தல் நடந்தால் முப்பத்தி ஏழு சதவீதம் வாக்குகள் அதிமுக பாஜகவுக்கு கிடைக்குன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி பிற கட்சிகள் பொதுவாக எடுத்துக்கிட்டா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பன்னெண்டு சதவீதம் தான் அவங்க இருந்தாங்க. அதே போல இந்த வருடத்தினுடைய பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஏழு சதவீதமாக இருந்துச்சு. ஆனால் தவெக வருகை பிறகு சீமானவருடைய பிரச்சாரம் சொல்லி இந்த கட்சிகளுடைய இந்த வளர்ச்சி என்பது தற்போது அவர்களை ஏ பிப்ரவரியில ஏழு சதவீதம் இருந்துச்சு இல்லையா, அது அப்படியே பதினஞ்சா மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இதுல குறிப்பிட்டிருக்காங்க. vijay பொறுத்த அளவுக்கு திமுகவுக்கு எதிரான வாக்குகளை தான் பிரிப்பாருன்னு நான் ஏற்கனவே சொன்னது போல அதிமுகவுக்கு அதிகமான பாதிப்பை ஏற்படுத்த போறதும் vijay அவர்கள் தான். அதே போல வாக்குகள் இந்த மாதிரி வாக்குகள் பிரியறதுனால தான் வெற்றி என்ன ஆகும்னா ஈஸியாக அவங்களுக்கு வந்து திமுக கூட்டணியும் ஜெயிச்சிருவாங்கன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. மொத்தமா இந்திய அளவில் எடுத்துக்கிட்டோம்னா பிஜேபியை பொறுத்த அளவுக்கு முன்னூத்தி இருபத்தி நாலு இடங்கள்ல மக்களவை தேர்தல் வந்துச்சுன்னா பிஜேபி பிளஸ் கூட்டணி வந்து முன்னூத்தி இருபத்தி நாலு இடங்களை பிடிக்கும். மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு இடங்கள் இருக்கு, அதுல முன்னூத்தி இருபத்தி நாலு இடங்களை பிடிச்சு ஆட்சி அமைக்கும். அதே போல காங்கிரஸ் கூட்டணி காங்கிரஸ் பிளஸ் கூட்டணி இருநூத்தி எட்டு தொகுதிகளை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ இன்னைக்கு ஆட்சி செய்யக்கூடிய பிஜேபியினுடைய வாக்கு அதாவது பர்சன்டேஜ் சீட்டு க பொறுத்த அளவுக்கு இருநூத்தி நாற்பது பிளஸ் கூட்டணிகளுடைய சீட்டு ஐம்பத்தி மூணு சேர்த்து இருநூத்தி தொண்ணூத்தி மூணு சீட்டு அவங்க இன்னைக்கு ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. காங்கிரஸை பொறுத்த அளவுக்கு தொண்ணூத்தொம்பது சீட்டு காங்கிரஸுக்கும் நூற்றி முப்பத்தஞ்சு அதனுடைய கூட்டணிகளுக்கும் சேர்த்து மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எதிர்கட்சியாக எதிர் அணியாக அவங்க இருக்கிறாங்க. இன்னைக்கு தேர்தல் நடக்கும்போது முந்நூற்றி இருபத்தி நாலு பிஜேபி எடுத்துருவாங்க, இரநூத்தி எட்டு வந்து காங்கிரஸ் எடுப்பாங்கன்ற மாதிரி இந்த கருத்து கணிப்பில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து இந்தியா டுடே நடத்தப்பட்ட இந்தியா டுடேவால் அதே போல் சி ஓட்டர் சேர்ந்து நடத்தின கருத்து கணிப்பு. சரி, இப்போ இந்த கருத்து கணிப்புலாம் வந்து பலிக்குமா நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதை பொய்யாக்குனதையும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் தான். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் கருத்து கணிப்புங்கிற பேரில் எல்லா செய்தி ஊடகங்களும் என்னென்ன சொல்லியிருந்தாங்கன்றதை ஒரு சும்மா ஓரலாக மட்டும் நான் சொல்லிடுறேன். ரிப்பப்ளிக் டிவியினுடைய அந்த பீமார் கருத்து கணிப்பின்படி பாஜக கூட்டணி முந்நூற்றி ஐம்பத்தோரு இடங்களில் ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. காங்கிரஸ் கூட்டணி நூற்றி ஐம்பத்தி நாலு இடங்களில் ஜெயிக்கும்னு சொன்னாங்க. மற்ற கட்சிகள் முப்பது இடங்களில் தான் ஜெயிக்குன்ற மாதிரி ரிப்ப ரிப்பப்ளிக்கருடைய கருத்து கணிப்பு அதுவும் பொய்த்து போனது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ஏன்னா அவங்க எடுத்ததே வந்து இரநூத்தி நாற்பது தான். அதே போல் ஜன்கி பாத் கணு கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணி வந்து முந்நூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் பிடிக்கும்னாங்க. காங்கிரஸ் வந்து நூற்றி நாற்பத்தொன்னுலேருந்து நூற்றி அறுபத்தொன்று வரைக்கும் பிடிக்கும்னாங்க. அதே மாதிரி ஏபிசி சி ஓட்டர் சேர்ந்து எடுத்த கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு டு எண்பத்தி மூணு, அதே மாதிரி காங்கிரஸ் நூற்றி ஐம்பத்தி இரண்டு டு நூற்றி எண்பத்தி ரெண்டு. அதே போல் டைம்ஸ் now கருத்து கணிப்பின்படி பாஜக கூட்டணி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு, அதே போல் காங்கிரஸ் கூட்டணி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, மற்றவை முப்பத்தி மூணு. இந்தியா டுடே, இது இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம் இந்தியா டுடே, இவங்களுடைய கருத்து கணிப்பும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்துச்சு. அதில் இவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா பாஜக கூட்டணி முந்நூற்றி அறுபத்தி மூணுலேருந்து நானூற்றி ஒன்று போயிட்டாங்க அவங்க. அதே போல் காங்கிரஸ் கூட்டணி நூற்றி முப்பத்தொன்னுலேருந்து நூற்றி அறுபத்தாறு, மற்றவை வந்து எட்டுலேருந்து இருபது. News twenty four to today Chanakya அந்த அவங்களுடைய கருத்து கணிப்பின்படி பாஜக கூட்டணி நாற்பது சாரி நானூறு தொகுதிகளில் பிடிப்பாங்க, காங்கிரஸ் கூட்டணி நூற்றி ஏழு தொகுதியில் பிடிப்பாங்க, மற்றவை முப்பத்தி ஆறு இடங்களில் பிடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சராசரியாக எடுத்துக்கிட்டோம்னா பாஜக கூட்டணி முந்நூற்றி அறுபத்தஞ்சு இடங்கள்ல ஐநூற்றி நாற்பத்தஞ்சுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு இடங்களில் பாஜக பிடிப்பாங்கன்னு சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை சட்ட தேர்தலில் கருத்து கணிப்பு வந்து இந்த செய்தி ஊடகங்கள்லாம் வெளியிட்டாங்க. காங்கிரஸ் நூற்றி நாற்பத்தாறு, அதே போல் இதெல்லாம் இந்த மாதிரி கருத்து கணிப்பு சொன்னாங்க. இதில் ஒன்று கூட நடக்கவே இல்லைங்கிறது தான் எங்கள் வேதனையான உண்மை. ஏன்னா இவங்க சொன்ன கருத்து கணிப்புன்னு பார்க்கும்பொழுது முந்நூறுக்கும் அதிகமான இடங்கள்ல இந்தியா டுடேலாம் வேற லெவல் நானூறு. இப்போ இன்றைக்கி எடுத்த இந்த கருத்து கணிப்பு இருக்கு இல்லையா, இதெல்லாம் நானூறு, கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நூற்றி அறுபத்தஞ்சு இடம் தான் வந்து காங்கிரஸ் கொடுப்பாங்க, காங்கிரஸ் ப்ளஸ் காங்கிரஸ் கூட்டணி கொடுப்பாங்கன்ற அளவுக்குலாம் அவங்க பேசினாங்க. அப்படிலாம் நடந்துச்சான்னு கேட்டால் நடக்கல. இவங்க சொன்ன இந்த நம்ம மேற்குறிப்பிட்ட அந்த அஞ்சாறு கருத்து கணிப்பில் எதுவுமே நடக்கல. காங்கிரஸ் பாஜக எடுத்த சீட்டினுடைய அளவு, பாஜக பிடித்த இடம்ன்றது இரநூத்தி நாற்பது இடங்கள் தான் பிடிச்சது. அப்போ இந்த கருத்து கணிப்புகள் அதாவது தேர்தல்லையோ இல்லை மக்களுக்கோ ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமான்னு கேட்டால் இது ஜஸ்ட் ஒரு மாடல். இப்படி ஒரு மாடல் நாங்கள் ஒரு ஆய்வு நடத்தினோம், அந்த ஆய்வில் இப்படிலாம் முடிவு வருதுன்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இவங்க சொன்னதுன்றது எட்டு ஒன்பது மாதத்துக்கு தேர்தலுக்கு முன்பாக, இது வந்து மக்களவைத் தேர்தலை மையப்படுத்தி தான் எடுத்திருக்காங்கன்ற அடிப்படையில் பார்த்தாலும் கூட இது சரியான இதான்னு கேட்டால் ஜஸ்ட் ஒரு மாடல், இது ஒரு சாம்பிளுக்கான விஷயமா தான் பார்க்க முடியுமே தவிர இதை வைத்து வெற்றி தீர்மானிக்கப்படுமா தீர்மானிக்கப்படாதாங்கிற எந்த ஒரு விஷயமும் நம்மளால் உறுதியாக சொல்லவே முடியாது. ஏன்னா சட்டமன்ற தேர்தலை பொறுத்த அளவுக்கு நமக்கு எட்டுலேருந்து ஒன்பது மாதங்கள் இருக்குது. எட்டுலேருந்து எட்டு டு ஒன்பது மாதங்களில் vijay அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறாரு, சீமான் ஒரு பக்கம் பிரச்சாரத்துக்கு போக போகிறாரு, அதிமுக ஆல்ரெடி பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்கு, பாஜக எதிர் பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்படிங்கிற பல விஷயங்கள் இருக்குது. என்னென்ன மக்கள் பிரச்சனை எடுத்து அவங்க பேச போகிறாங்க, என்ன மாதிரியான தாக்கங்கள் ஏற்படுங்கிற பல பிரச்சனைகளை பேச வேண்டிய நேரத்தில் அவங்க பேச போகிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சப்ஜெக்ட் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரும் பொழுது அது எவ்வளவு சதவீதத்தை வீழ்த்தும். இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து டிஎம்கே கூட்டணி வந்து இன்னைக்கு தேர்தல் நடந்தால் நாற்பத்தெண்டு பர்சன்டேஜ் சொல்கிறாங்க இல்லையா, இந்த எட்டு மாதத்துக்கு பிறகு ஒரு பேச்சுக்கு மக்களவை தேர்தல் எட்டு மாதத்துக்கு பிறகு நடக்குது அப்படின்னா இந்த நாற்பத்தெட்டு நாற்பதாகவும் மாறலாம், முப்பதாகவும் மாறலாம், இல்லை ஐம்பதாகவும் மாறலாம். ஸோ பிரச்சாரம் எப்படியெல்லாம் வடிவமைக்கப்பட்டு எப்படியெல்லாம் கொண்டு போகப்படுகிறதோ அந்த அடிப்படையில் தான் தேர்தலுடைய அந்த வெற்றி வந்து சாத்தியமாகுமே ஒழிய இந்தியா டுடே எடுத்த இந்த கருத்து கணிப்பை பெருசாக யாரும் கண்டுக்க வேணாம் அப்படிங்கிறது ஒரு உண்மை. அதே போல் இந்தியா டுடே எடுத்த இந்த கருத்து கணிப்புங்கிறது ஒரு சாம்பிள் அப்படிங்கிறது ஒரு உண்மையாக இருந்தால் கூட இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் தவெகவுடைய ரோல் பிளே என்னவா இருக்குது. தவெக இன்னைக்கு வந்து சரியான முறையில் இன்னும் அவர்கள் வீரியமாக மக்கள்கிட்ட போகணும், பிரச்சனைகளை எடுத்து பேசணும். vijay அவர்கள் முக்கிய அப்பப்போ தலை காட்டுறதை தாண்டி எல்லா பிரச்சனைகளும் அவர் வந்து கருத்து சொல்ல வேண்டிய ஒரு கட்டத்துக்கு அவங்க நகர்ந்திருக்காங்க. vijay அவருடைய கருத்தை மக்கள் எதிர்பார்க்குறாங்க. மாநாட்டில் கூடின கூட்டம் அதைத்தான் உறுதிப்படுத்துது. vijay அவர்கள் பேசுறதையோ, vijay அவர்கள் வந்து ஏதாவது அறிக்கை வெளியிடுவதையோ, இல்லை மக்கள் பிரச்சனைகளை பற்றி பேசுவதையோ, அரசியல் சூழலை பற்றி பேசுவதையோ மக்கள் விரும்புகிறாங்கன்ற பட்சத்தில் vijay அவர்கள் அதை செய்ய வேண்டிய ஒரு கட்டத்தில் அவர் வந்து நிற்கிறாரு. இன்னமும் அவர் வந்து இது ஒரு வியூகமாக கூட இருந் இருந்தால் கூட இன்னமும் மக்கள்கிட்ட vijay அவர்கள் வந்து மக்களை இன்னும் சந்திக்க மாட்டாரு, அதாவது களத்துக்கு வரமாட்டாருன்ற மாதிரி விமர்சனம் வந்துட்டு இருக்காங்க இல்லையா? அந்த விமர்சனத்தை vijay அவர்கள் உடைச்சாருன்னு அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய எல்லா vijay சொன்னது போல இந்த கூட்டணி கணக்குகள் எல்லாம் மாறும்னாரு இல்லையா, அது மாறுவதற்கான சாத்தியங்கள் நிறையவே இருக்கு. எப்படி அதை மாற்றியமைக்க போறாங்கன்றது அவங்களுக்கே அது சவால். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது கருத்து கணிப்புங்கிறத ஒரு சாம்பிளாக எடுத்துக்கிட்டு அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத சரியான முறையில் வியூகங்களையோ இல்லை நீங்கள் வந்து பிரச்சார திட்டங்களையோ சரியான முறையில் வடிவமைச்சு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய வேலைகளை எல்லா கட்சிகளும் செய்ய வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இந்த கருத்து கணிப்பின் மூலமாக நம்ம சொல்ல வரக்கூடிய விஷயம். எப்படி செய்கிறாங்க, என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.